ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. அதாவது இது வரைக்கும் சூரிய பகவான் மேஷ ராசியில் இருந்திருக்கார். இப்போ ரிஷபராசிக்கு அப்படியே மூவிங், இந்த பக்கம் போகிறார், ரிஷபராசிக்கு போகிறார். அப்படி இருக்கிற பட்சத்தில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு நாட்கள் ரிஷபராசியில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். மேஷராசியில் இருந்த வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் உச்சமடைந்து ஒரு முப்பது நாட்கள் அங்கே சஞ்சாரம் பண்ணிட்டு இப்போ ரிஷபராசிக்கு வரப்போகிறார். ரிஷபராசி சுக்கிர பகவானோட இடம். அந்த சுக்கிர பகவானோட இடத்துல இந்த சூரிய பகவான் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட நட்சத்திர காலான கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானோட மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ரிஷபராசியில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் செஞ்சு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த சூரிய பகவான் ஆத்மகாரகன், பித்ருக்காரகன் சொல்லக்கூடியது. இந்த இந்த சூரிய பகவான் தான் மெயின். இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கின்னு தான் எல்லா கிரகங்களுமே சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கு. அந்த வகையில் எல்லா கிரகங்களும் அப்படியே இந்த சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமிக்கு கொடுக்கறது. பூமியில் தான் நம்ம இருக்கோம். ஸோ பூமியில் பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வந்து இந்த நவ கிரகங்களோட தாக்கம் இருந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு இது. திடீர்னு பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு நிறைய பேர் இருப்பாள். சில பேர் பார்த்தீங்கன்னா சில நேரம் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப துக்கத்தில் இருப்பாங்க. சில பேர் ரொம்ப ஆச்சரியத்தில் இருப்பாங்க. சில பேர் நிறைய ஒரு ஒவ்வொரு விஷயத்துலையும் இருப்பாங்க. சில பேர் அறிவுபூர்வமாக யோசிப்பாங்க. இப்படி நவகிரகங்களோட வேலைகள் இந்த பூமியில் நடந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த முப்பத்தி ரெண்டு நாட்கள், அதாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்துட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா இனிய உள்ளங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா நிகழ்ச்சிகளும் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள் இதெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராமாக நாங்கள் போட்டுருப்போம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை மேஷ ராசி நேர்களே, இந்த பதிவில் சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி பார்க்குறோம். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் பஞ்சமாதிபதி. பஞ்சமாதிபதி அப்படின்னாலே பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. இந்த பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசியில் இருந்துட்டு இருந்திருக்கார். ஜென்மராசியில் ஏகப்பட்ட டென்ஷனை கொடுத்தார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார் அப்படின்னாலும் ஒரு பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். தொழில் வியாபாரத்துலேயும் பரபரப்பாக இருந்தீங்க. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் அப்படி இப்படி இருந்தீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இப்போ ஜென்மராசியை விட்டு விலகி தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது இனிமேல் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ வந்து குருவும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதே சமயம் லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கார். ஆக இனிமேல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா முன்னேற்றமான ஒரு காலம். ஸோ இனிமேல் மேஷராசிக்கு காட்டில் மழை அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். என்னென்னா தனவரவு தாராளமாக வரும். எப்படி வரும் அப்படின்னா நிறைய உங்களுக்கு வாய்ப்புகள் வரும். உத்தியோகத்தில் இப்போ புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு அருமையாக அமையும். உங்கள் மனசு போல் எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி உங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த உத்தியோகம் கிடைக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு உயர்வான ஒரு சூழ்நிலை அமையும். ஏன்னா ஒரு வருமானத்துக்கு நீங்கள் ஒரு திட்டம் போட்டுப்பீங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. அதெல்லாம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். ஏன்னா அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளெல்லாம் இப்போ காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் தருணங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். மற்றபடி எதிர்பாராத சில வருமானங்கள் இப்போ நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய அனுகூலமான வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்தபடியாக பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் அவரோட சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் பண்ண போகிறார். கிருத்திகை அப்படிங்கும்போதே சாதாரணமாக ஒரு உஷ்ணமான நட்சத்திரம். பரணியில் தான் அவர் உச்சமாறார். அடுத்தது கிருத்திகையில் வந்து இன்னும் கொஞ்சம் உக்ரம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா மிருகசீர்ஷத்தில் ரோகிணியில் வரும்போது குறையும், மிருகசீர்ஷத்தில் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்போது இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மட்டும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு இந்த மேஷராசிக்கார அன்பர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும். வருமானம் வரத்துக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகம் நல்லபடியாக அமையும். அதேமாரி உத்தியோகத்தில் உங்களுக்கு வரவேண்டிய உயர்வுகள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் பண்ண போகிறார். ரோகிணி வந்து சந்திரனுக்கு ரொம்ப உகந்த ஒரு நட்சத்திரம், ஒரு உச்சிதமான ஒரு நட்சத்திரம், நட்பான ஒரு நட்சத்திரம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் மாத்ருக்காரகனாகிய சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் ப பயணம் பண்ணும்போது உங்களுக்கு சில அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த தாய் வழி உறவுகள்லாம் ரொம்ப அனுகூலமாக இருப்பாள். அதேமாதிரி தாய் வழி உறவுகள் அப்படிங்கிறத விட தாயாரின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த முக்கியமான முன்னேற்றமெல்லாம் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. கொடுத்த வாக்குறுதிகளையும் அருமையாக காப்பாற்றுவீங்க. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். வருமானம் வந்தாலே சந்தோஷந்தாங்க. ஏன்னா எவ்வளோ காலம்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள், அதெல்லாம் குறைய போகிறது. சந்தோஷத்தை இன்னுமே நீங்கள் சந்தோஷமாக அனுபவிக்க போகிற ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சூரிய பகவான் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ண போகிறார். இந்த மாதிரி பயணம் பண்ணும்போது உங்களுக்கு உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. உடன்பிறப்புகளின் மூலம் சில குழப்பங்கள், அதாவது எதிர்பாராத சில குழப்பங்கள் இருந்தாலும் அவர்களின் மூலம் உங்களுக்கு ஒரு சில நன்மைகளும் கண்டிப்பாக நடக்கும். அதேமாரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். அதெல்லாம் நீங்கள் அருமையாக எடுத்துக்கலாம். ஏன்னா இவ்வளோ காலம் பிரச்சனைகளில் சிக்கி தவிச்ச உங்களுக்கு இப்போ இன்னமும் குரு பகவான் ஒரு அனுகூலமாக வந்துட்டார். இப்போ சூரிய பகவானும் அனுகூலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். அதுவும் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துட்டா போதும். மற்றபடி பெரிய அளவில் பாதகங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. நன்மைகள் தான் அருமையாக கிடைக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிற இந்த சூரிய பகவான் உங்களுக்கு இந்த முப்பத்தி இரண்டு நாட்களும் அதி அற்புதமான ஒரு யோகமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.